நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். மனோகரியை அடித்து போலீஸில் பிடிச்சி கொடுத்துட்டாங்க நம்ம சுடர் அப்படி தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனேமே வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு எழில் வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒழுங்காக உண்மையை சொல்லுங்கடா, யாரா அதை சொன்னது, யாரா அவங்கள பண்ண சொன்னது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து நம்ம சுடர் வந்து சொல்கிறாங்க, சார் அடிக்காதீங்க அவங்கள, இவங்க வந்து பாவம், இவங்களுக்கு மேலே ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க தான் இந்த காரியத்தெல்லாம் பண்ண சொல்லியிருப்பாங்க, நம்ம அடிக்கக்கூடாது, நமக்கு அந்த ரைட்ஸ் கிடையாது, நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து கால் பண்ணி சொல்லிடுவோம், அவங்க வந்து விசாரிக்க விதமாக விசாரிக்கட்டும், அப்போ வந்து இவங்க உண்மையை உளறித்தான் ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண கொஞ்ச நேரத்துலேயே வந்து போலீஸ் வந்துடுறாங்க. வந்த உடனேயுமே வந்து சார் பாருங்கள் சார், இன்னும் பத்து நிமிஷம் வந்து டிலே ஆயிருந்தா எத்தனை பேஷண்ட்டோட உயிர் போயிருக்குமோ தெரியல, இவங்களால் வந்து இப்படி ஒரு நிலமை ஆகிப்போச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விடுங்க சார், காசுக்கு ஆசைப்பட்டவங்க அப்படி தான் செய்வாங்க, நம்ம ட்ரீட்மெண்ட் வேறு மாதிரி இருக்கும், நம்ம போய் இவங்க அவங்கள அடித்து உண்மையை வாங்கி அவங்கள்ட்ட சொல்கிறேன் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அந்த இடத்துல போலீஸ்காரங்க வந்து அவங்கள இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டுறாங்க. அடுத்த சீனில் வந்து சரி நேரம் ஆயிடுச்சு வாங்க கேக் கட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கேக்கை வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. கட் பண்ணி எல்லாருமே சாப்பிட்றாங்க. சாப்பிட்டுட்டு அந்த இடத்துல வந்து எழில் வந்து புகழ்ந்து தள்ளுறாரு சுடரை. சுடர், இந்த நேரத்தில் நீ மட்டும் இல்லைன்னா இங்கே எதுவுமே நடந்திருக்காது, கரெக்டாக வந்து அந்த ஷூட்டிங் பண்ணுறவங்ககிட்ட இருந்து ஜென்ரேட்டரை கனெக்ட் பண்ணி எப்படியோ உயிரை காப்பாற்றிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், இதுக்கு காரணம் நான் மட்டும் கிடையாது, சிலிண்டரை தூக்கிட்டு வந்த ஒரு சின்ன பையன் கூட வந்து இந்த பெருமைக்கு காரணம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே கனகவல்லி அம்மா வந்து சொல்கிறாங்க, பார்த்தீங்களா சுடர் வந்து எந்த ஒரு பெ பெருமையாக சொன்னாலும் அவள் வந்து தலையில் வச்சுக்கிற மாட்டாள், எல்லாத்துக்கும் மற்றவங்களுக்கு கொடுத்துருவா, அதான் அவளோட நல்ல பழக்கம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதோட அந்த சீனை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தவொடனேயுமே எழில் வந்து விடலை, எப்படி சுடர் அவ்வளோ பெரிய காரியத்தை பண்ணிவிட்டு இப்படி வந்து எளிமையாக இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் என்ன சார் எதுக்கு எடுத்தாலும் என்னை புகழ்ந்துக்கிட்டே இருக்கீங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சுடர், இன்றைக்கி நீ அங்கே இல்லைன்னா அங்கே என்ன நடந்திருக்குமோ எனக்கு தெரியாது, கரெக்டான நேரத்தில் நீ தான் எல்லாத்தையும் சரி பண்ண, அதனால தான் அவன்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், இது வந்து நம்மளோட பொறுப்பு தான், நம்மளை நம்பி வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க, அவங்கள வந்து நம்ம பார்த்துக்கிற வேண்டாமா, அதனால தான் இப்படியெல்லாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சுடர், நான் வந்து என்னோடய ரோல் மாடலாக வந்து எங்கள் அத்தையை தான் எடுத்துக்கிட்டேன், படிக்கிறது டாக்டரில் எல்லாத்துலேயுமே வந்து, ஆனால் அடுத்தவங்களுக்கு வந்து அடுத்தவங்க மேலே வந்து பாசம் காட்டுறது, அதுக்கடுத்து வந்து அடுத்தவங்க மேலே கேர் பண்ணிக்கிறது எல்லாத்துக்குமே வந்து நீ தான் எனக்கு குருநாதர் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. போங்க சார் என்னை வெக்கப்பட வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்ன நமக்குள்ளே என்ன வெக்கம் இருக்குது, நீ என் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அப்படியே பக்கத்துலேயே மெதுவாக போகிறாங்க. ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு அந்த இடத்துலேருந்து கிளம்பி விறுவிறுன்னு சுடர் வந்து ஓடிடுறாங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா மனோகரி தான் காட்டுறாங்க. மனோகரி வந்து மாடியில் வந்து கடுப்போடு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன கடுப்போடு இருக்க, என்னம்மா ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து வராங்க. யோ கொஞ்ச நேரம் சும்மா இருயா, எல்லாத்துக்கும் காரணமே நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிற, நான் காரணமா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கேட்டவொடனையும், ஆமாம் அன்னைக்கு நீ வந்து அவங்ககிட்ட மாட்டாமல் இருந்தீங்கன்னா இந்நேரம் எல்லாத்துக்கும் வந்து முடிவு கட்டியிருப்பேன், இன்னொரு பத்து நிமிஷம் தான், அந்த பத்து நிமிஷத்தில் வந்து இந்நேரம் ஹாஸ்பிட்டலே இழுத்து மூடுற அளவுக்கு ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி விட்டுருப்பேன், எல்லாத்துக்கும் காரணமே வந்து அந்த சுடர் தான், கரெக்டான நேரத்தில் வந்து அங்கே வந்து கரண்டை கொடுத்துட்டா, அதுவும் நம்ம நம்ம பிளான் பண்ணுற நேரத்தில் பார்த்து வெளியில் வேறு ஷூட்டிங் நடந்துக்கிட்டு இருந்துச்சு, அவங்க வேறு உதவி செஞ்சுட்டாங்க, இல்லைன்னா இந்நேரம் என் பிளானெல்லாம் போச்சே அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
சரி விடுமா, வேறு ஏதாவது பிளான் போட்டுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லைப்பா, இந்த பிளானே சூப்பர் பிளான், எல்லாத்துக்கான அந்த சுடர் தான், அந்த சுடரை மட்டும் சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தா கை தட்டிக்கிட்டே சுடர் வந்து பக்கத்தில் வராங்க. யார் இந்த சுடரை ஒன்றும் பண்ண எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வராங்க. ஏய் எல்லாத்துக்கும் காரணம் நீ தாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நான் தான் காரணம், இப்போ நீ வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக போகிற, அதுக்கு காரணமும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே திரு திருன்னு முழிக்காங்க. என்ன முழிக்கிறேன்னு பார்த்தியா, உன்னோட கூட்டாளியெல்லாம் அங்கே ஸ்டேஷனில் அடி வாங்கிட்டு அடி தாங்க முடியாமல் உண்மையை சொல்லி உளறிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உன் வாயாலே உண்மையை வாங்கணும்ல, அதனாலேயே இந்த மாடிக்கு நாங்கள் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டோம். நான் மட்டும் வரல, பின்னாடி பாரு யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா அங்கிட்டு பார்த்தா போலீஸ் ஆஃபீஸர்லாம் வந்திருக்காங்க. அவங்களும் உன் வாயாலேயே வந்து நீ சொன்ன வாக்குமூலத்தை நேர்லேயே பார்த்துட்டாங்க, உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மனோகரிக்கு வந்து பயங்கரமான கோவம் வந்துடுது. ஏய் சுடர், நீ என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப குறுக்க வந்துட்ட, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் மனோகரி சும்மாரு, என்ன நீ, நாங்கள் போலீஸ்காரங்க, நாங்கள் இங்கே இருக்கும்போதே வந்து நீ அந்த பிள்ளையை வந்து மிரட்டுறியா, இங்கே பாரு என்னோடய நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்கும், நீ பொம்பளையாக போயிட்ட, அதனால தான் இப்போ அடக்க ஒடுக்கமாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த போலீஸ்காரர் வந்து திட்டுறாரு. சார் கூட்டு போங்க சார், மனோகரி மேடம் பாவம், கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஒழுங்கா நட அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து நம்ம மனோகரியை இழுத்துட்டு போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம சுடர் இருக்காங்களே, அவங்க அப்பாவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி பார்த்தா அவர் வந்து ஃபோன் எடுக்காரு. ஃபோன் எடுத்து பேசினோடனே அவரோட குரல் வந்து ரொம்ப டல்லாக இருக்குது. என்னப்பா இன்றைக்கி ஒரு மாதிரி பேசுகிறீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பார்த்தா ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆகிடுது, சார்ஜ் இல்லாமல். என்ன அப்பா வாய்ஸ் வேறு சரியில்லை, ஃபோன் வேறு சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு, நேரில் போய் பார்த்துட்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு விறுவிறு நேரில் வந்து பார்க்காங்க. அவர் பார்த்தா குளிர் காய்ச்சலாக நடுங்கிட்டு இருக்காரு. அப்பா என்னப்பா இப்படி காய்ச்சல் நடுங்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா உன்கிட்ட எதுக்கு சொல்லிக்கிட்டு, நானே வந்து மாத்திரையை போட்டு படுத்தேன், சரியாயிரும்ன்ட்டு பார்த்தேன். காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா என்னால் எந்திரிக்க கூட முடியலம்மா, மொபைலில் சார்ஜ் கூட போட முடியலை, அதனால தான் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா நீங்கள் காலையில் நான் ஃபோன் பண்ணதுனால சரியாக போச்சு, இல்லைன்னா என்ன நடந்திருக்கும், இந்தாங்க டேப்லெட் போடுங்க, ஃபஸ்ட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சியெல்லாம் அரைச்சி கொண்டு வந்து கொடுக்காங்க. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா நீங்கள் வாங்கப்பா, அங்கே வாங்க, கொஞ்ச நாள் வந்து காய்ச்சல் சரியாகிற வரைக்கும் அங்கே வந்து இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா அங்கே நான் வந்தால் சரியாக இருக்காது, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமாக இருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலமையில உங்களை வச்சுக்கிட்டு நாங்கள் எப்படிப்பா சந்தோஷமாக இருக்க முடியும், உடனே கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டு வந்து கூட்டு வந்துடுறாங்க. கனகவல்லி அம்மா வந்து என்ன சம்பந்தி என்னாச்சு ஒரு மாதிரி இருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அம்மா அவருக்கு வந்து காய்ச்சல், என்கிட்ட ஒரு வாரத்தை கூட சொல்லாமல் நடுங்கிட்டு இருக்கார் வீட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சம்பந்தி நம்ம வீட்டிலேயே வந்து டாக்டர் இருக்கார், அது யார் உங்கள் மாப்பிள்ளை, அவருக்கு ஒரு கால் பண்ணால் வீட்டிலேயே வந்து ஊசி போட்டுருவாரே, நீங்கள் எதுக்கு இப்படி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சம்பந்தி காய்ச்சல் சரியாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பொய் சொல்கிறாரு. உடனே அம்மா அப்பா பொய் சொல்கிறாரு, காய்ச்சல்லாம் சரியாகலை இருக்குது, ஊசி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.